ராகு இருந்து ஆணுக்கு 8ல கேது இருந்துச்சு அப்படின்னா அது ஆகாது அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் பொத்தாம் பொதுவாக எல்லாமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் தொந்தரவாகி வந்த பிறகு ராகு கேதுக்கு ராகு கேதுன்னு தான் சொன்னாங்க, நாங்கள் அப்படி தான் இணைச்சோம், ஆனாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ராகு கேதுக்கு ராகு கேது இணைச்சது பிரச்சனை ஆகிறது என்னன்னு தெரியுதா? இதுதான் கான்செப்ட். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் வந்து நாம் கவனிக்க வேண்டியது ராகு கேது அப்படிங்கிறது நம்ம பண்ணிக்க வேண்டியது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பாருங்க, இதை எழுதிக்கோங்க. 3 7 11, 3 7 11. இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்துச்சிங்கன்னா, ராகுவோ கேதுவோ இருந்தது அப்படின்னா, இப்போ ராகு இருக்குதுன்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு, ஒன்று இருக்கும்போதே இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணிக்குவாங்க. ராகு இருந்தால் ஒன்று இருக்கும்போதே இன்னொன்று, கேது இருந்தால் இதை கட் பண்ணி விட்டுட்டு இன்னொன்று கல்யாணம். 3 7 11 ராகு இருந்தால் மனைவி இருக்கும் பொழுதே இன்னொரு பெண் தொடர்பு அப்படின்னு எழுதிக்கிறோம். 3 7 11 கேது இருந்தால், அதாவது விவாக கட் செய்து விட்டு மனைவியை கட் செய்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து அந்த 3 7 11 அப்படிங்கிறது. காலையிலேயே ஐயா ஒரு கருத்து சொன்னார். இப்போ அதனுடைய சின்ன விரிவாக்கம் தான் முருகையா காலையில சொன்னார். மூணாம் அதிபதி இருக்கிறார் அல்லவா, மூணாம் அதிபதி இதுவும் திருமண பொருத்தத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஐயா சீனிவாசன் ஐயா சொன்னார், இருக்கிறதுலே மண்டக்காயறது திருமண பொருத்தம் தான். அது கரெக்டு தான். ஏன்னு கேட்டால் மற்ற விஷயங்கள் அனைத்தும் நம்ம தனிநபர் சம்மந்தப்பட்டது. நீ படிக்கிறியா, அது நம்மோட சேர்ந்தது. தொழில் பண்ணுறியா, நம்மோட சேர்ந்தது. வண்டி வாங்குறியா, வீடு கட்டுறியா, நம்மோட சேர்ந்தது. ஆனால் திருமணங்கிறது வந்து முழுக்க முழுக்க எதிர்பாலினத்தை கொண்டாந்து ஜாயின் பண்ணுறது. அப்போ அவங்களுடைய சமாச்சாரம் இவங்களுடைய சமாச்சாரம் அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம். மூணாம் அதானே, மூணாம் அதிபதி புதன், கேது, சனி சாரங்கள் பெற்றால் வீரிய குறைபாடு உண்டு. சரிங்களா? மூணாம் அதிபதி பாருங்க, புதன், சனி, கேது, மூன்று கிரகங்களுமே அலி கிரகங்கள். மூணாம் அதிபதிங்கிறது வீரியத்துக்கு உண்டான ஒரு இடம். அப்ப வீரிய ஸ்தானாதிபதி அலிகிரக நட்சத்திரத்தில் உட்காருகிற போது அந்த ஆண்மகனால தன்னுடைய மனைவி ஸ்தானத்தை திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதெல்லாம் பார்க்கலாம் இல்லையா? ஜாதகம் பார்க்கும்போதே மூணு கூடையும் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மூணாம் இடம் அப்படிங்கிறது நல்ல அமைப்பில் இருந்தால் தான் அஞ்சாம் இடத்துக்கு லாபம் கிடைக்கும். அஞ்சாம் இடங்கிறது என்ன? குழந்தை. அதுக்கு லாபஸ்தானம் அது. அப்போ லாபஸ்தானம் உனக்கு நல்லா இருந்தால் தான் இங்கே குழந்தைங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே வந்து ஆணுக்கு தோஷம் இருக்குது, பெண்ணுக்கு தோஷம் இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் பெண்ணுக்கு தோஷம் இருக்குது, கட்டாயம் ஆணுக்கு இருந்தாகணும். தோஷம் அப்படிங்கிறது மிகையாக இருக்கிறது, எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இப்போ உதாரணமாக காலையிலே அந்த விஷயத்தை நான் சொன்னேன். 7, 8 செவ்வாய் இருந்தேன். இந்த அம்மா கேட்டாங்க, நீசம்னா பரிகாரமா? செவ்வாய் நீச பரிகாரம், மேசம், சிம்மம், கடகம், மகரம், விருச்சகத்தில் 7 8 2 4 7 8 12 வந்து செவ்வாய் இருந்தால் அது இது பரிகார செவ்வாய், இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இவை எல்லாமே வந்து ஒரு பொதுவான இதுதானே தவிர இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நல்லா மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதாவது இதைத்தான் வச்சு தான் அந்த காலத்தில் ஏன் எல்லாமே வந்து பெண்ணிலிருந்து பொருத்தம் பார்க்குறாங்க? பெண் நட்சத்திரம் முதலாகத்தான் எண்ணி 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 பொருத்தம் பார்க்குறோம். ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த காலங்களில் பெண்ணாகப்பட்டவள் வந்து வீட்டுக்கு வந்து அடங்கி இருக்கணும். அவள் வந்து கை மீறி போயிடக்கூடாது. அப்போ அவனுக்கு வரக்கூடிய புருஷன் வந்து அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதிலிருந்து பார்த்தாங்க. அவங்க இது தடம் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதனால் ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டால், தினப்பொருத்தம்னு ஒன்று பார்க்குறோம் இல்லையா? ஃபஸ்ட்டு பொருத்தம் தினப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து 2 2 4 6 8 இதெல்லாம் சுபதாரை. அது வந்து கணவனுடைய நட்சத்திரத்துக்கு பெண்ணோட நட்சத்திரத்துக்கு இது வந்துருச்சு அப்படின்னா ஓகே, தினப்பொருத்தம்ட்டு. ஆனால் கணவனுக்கு போட்டு பார்த்துருக்குறோமா? பார்க்கறதில்ல. அப்போ இனிமேல் அதையும் பார்க்கணும். ஏன்? இல்லை நான் சொல்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. பெண்ணுக்கு வந்து ஆணு பார்க்குறோம், பெண்ணோட நட்சத்திரம் வச்சு ஆணை பார்க்குறோம். ஆண் வந்து இவனுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்குறோம். அப்போ ஆணுக்கு மனைவி சப்போர்ட்டாக இருக்கக்கூடாதா?
இருக்கணுமா இல்லையா? அப்போ ஒரு கிளான்ஸ் பார்க்கறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை. அப்போ அதுவும் பார்த்துட்டா இன்னும் சிறப்பாக தானே இருக்கும். தினப்பொருத்தனுடைய அடிப்படையே வந்து மனைவிக்கு வந்து கணவன் சப்போர்ட் பண்ணணும். இதுதான் அந்த காலத்தில் இவன் ஏதோ விட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணி தொலைக்கிறதுங்கிறதுக்காக மனைவியை அந்த பெண்ணை வச்சு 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 அனைத்து விஷயங்களும் பார்த்தாங்க. அப்போ இந்த காலம் வந்து அந்த காலத்தில் பெண்கள் வந்து படித்தாண்டா பத்தினின்னு சொல்லுவாங்க, வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. ரஜினி சொன்ன மாதிரி வெளியே இருக்கிற பொம்பளையும் வீட்டில் இருக்கிற ஆம்பளையும் உருப்பட்டதா சரித்திரம் இல்லைன்னு ரஜினி ஒரு படத்தில் சொல்லுவார். வெளியே இருக்கிற பொம்பளையும் வீட்டில் இருக்கிற ஆம்பளையும் அந்த குடும்பம் உருப்பட்டதா சரித்திரம் இல்லை. ஏன்னா ஆண் என்பவன் வெளியே இருக்கணும், பெண் என்பவள் வீட்டுக்குள்ள இருக்கணும். பெண்ணும் தாண்டினால பிரச்சனை ஆயிரும். அதனால தான் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னாலே அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ அவனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு அளவுக்கு இவனுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுவே வந்து கணவனுக்கு வந்து 8ல செவ்வாய், பெண்ணுக்கா செவ்வாய் இல்லை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஓகே ஆகலை அப்படின்னாக்க மாற்று ஏற்பாடு அவன் பண்ணிக்குவான். ஆனால் அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஒரே ஆள் வந்து 3 கல்யாணம், 4 கல்யாணம், 2 கல்யாணம், எங்கள் தாத்தாவுக்கு 3 பொண்டாட்டி இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? பெண்ணுக்கு சமூகம் ஒத்துக்காதனால தான் அந்த பெண்ணுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவளுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய மாதிரி அந்த பொருத்தங்களை வச்சாங்க. இப்போ இந்த காலத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா எல்லா பெண்களும் இன்றைக்கி படிச்சுட்டாங்க. எப்போ வந்து பெண்கள் 3 டிகிரி 4 டிகிரி வாங்க ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்து டைவர்ஸ் கேஸ் அதிகமாகிட்டு இருக்கு. அதுதாங்க இப்போ சொல்கிறேன், படித்ததுனால தானே சம்பாதிக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த தினப்பொருத்த ஆண் மகனுக்கும் பார்க்கணும்னு சொல்ல வரேன். அவன் சம்பாதிக்கிறான், இவனை விட்டுட்டு போயிட்டானன்றது. அதனால தான் வந்து இப்போ நம்ம பொருத்தம் பார்க்கும்போது அந்த தின பொருத்தத்தை மட்டும் பொண்டாட்டி வந்து இவனுக்கு சப்போர்ட்டாக இருப்பாளா, அதாவது அந்த இது நம்ம தாராபலம் தாராபலம் தானே தின பொருத்தம். ஸோ அந்த மாதிரி அமைப்பில் நம்ம அது பார்க்கணும், பார்க்கலாம். இப்போ காலையில் ஐயா சொன்னார்ல, சிவதாசன் ரவி சொன்னால் தான் நாம் கேட்போம், நம்ம சொன்னால் கேட்க மாட்டோம் அப்படிங்கிறது. இப்போ யதார்த்தம் தானே இது. ஏன் வந்து மனைவி ஆணுக்கு சப்போர்ட்டாக இருக்கலாம்ல? அதுக்காகத்தான் இந்த தினப்பொருத்தத்தை இதையும் பாருங்க, ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இப்போ என்ன ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் சப்போர்ட்டாக இருப்பாங்கல்ல. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து இந்த தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ இது கூட நான் சொல்லிடுறேன். ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. எப்பயுமே வந்து பெண், அதாவது பெண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து வேற தேடி போறது அப்படிங்கிறத பிரச்சனை. ஆனால் அவன் வேற தேடி போறதுனால வந்து இவளுக்கு வந்து உணவு கொடுக்க மாட்டான், கவனிக்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ரெண்டு சைடும் பார்த்துக்கோங்க, நோ ப்ராப்ளம். புரியுதுங்களா? ஆமாங்கய்யா. சரி, இப்போ ஓகே, இப்போ நான் அது அந்த பேச்சுக்கு உங்கள் பேச்சுக்கே வரேன். இப்போ பெண்ணுக்கு வந்து 8ல் செவ்வாய் இருக்குது, ஆணுக்கு வந்து 2ல் தான் செவ்வாய் இருக்குது. அப்போ வந்து அது என்ன ஆச்சு அப்படின்னாக்கா அது ஈக்குவல்டு ஆகாது, ஈக்குவல்டு ஆகாது. அப்படி இல்லை, அதுக்கு விட்டுட்டு போகிறதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது முழுக்க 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 தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு மேட்டருக்கு மட்டும்தான் இது பார்க்கப்படுதே தவிர கணவன் வந்து மனைவியை போஷிக்கிறது, அதாவது பராமரிப்பு பண்ணுறதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீங்கள் அதனால் இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. தோசைங்கிறது வந்து இப்போ மெயின் மேட்ரு இன்னைக்கு நடக்கக்கூடிய டைவர்ஸில் 100 டைவர்ஸ் கேஸில் 90 டைவர்ஸ் கேஸு இதில் தான் போயிட்டுருக்கு, இதில் தான் பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து பெருசாக வந்து பெண்கள் வந்து அது இப்போ இது பிரச்சனை இல்லை ஒன்றும். ஏன்னு கேட்டால் இவனுக்கு வந்து அதிக அளவுக்கு அதிகமான ஆசை இருக்கும்போது அவள் வந்து ஒத்துழைச்சி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதை போய் வெளியே சொல்ல மாட்டான். ஆனால் இவனால் ஒன்றும் பண்ண முடியலன்னா வெளியே சொல்லுவான். இதுதான் பிரச்சனை ஆகிறதுக்கு மூல காரணமே இதுதான். அதனால் வந்து இப்போ நாம் இனிமேல் ஜாதகம் பொருத்தம் பார்க்கிற பொழுது பெண்ணுக்கு 7, 8 செவ்வாய் இருக்கா, இவனுக்கு இருக்கிற மாதிரி பாருங்க, இல்லைன்னா பொருந்தாதுங்க அப்படின்னு சொல்லி விட்ருங்க. அதுக்கு மேலே அவன் பண்ணினாலும் சரி விட்டாலும் சரி, 1.5 வருஷம் கழித்து வந்து நிற்கும் போது நான் அப்பயே சொன்னேன்னு கேட்டையா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ இந்த விஷயத்தை நல்லா அங்கே வந்து இந்த இடத்துல பரிகார செவ்வாய், குரு பார்க்கறாரு, சனி கூட சேர்ந்துருக்கிறாரு, இந்த ராமாயணமே கிடையாது. இப்போ 8ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாக கூட இருக்கட்டும், 8ஆம் இடத்துல அவ்வளோதான் விஷயம். அதனால் இந்த நீசம் சமாச்சாரம் குரு பார்வை லொட்டு லொசு முதல்ல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் சொல்லுவாங்கள்ல பழமொழி, குரு நின்ற இடம் பால் சனி பார்த்த இடம் பால், குரு நின்ற இடம் பால் சனி பார்த்த இடம் பால். இப்போ பாருங்க, 6ஆம் இடம் இருக்கு. 6ஆம் இடம் என்ன சொல்லுது? சரி, அதை குரு பார்க்கிறார். இப்போ நாம் என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும் சொல்லுங்க?
ஆஹா, சாரி, நல்லா பார்த்துக்கோங்க. குரு நின்ற இடம் பால், சனி பார்த்த இடம் பால். அப்படின்னா குரு பார்க்கறது நல்லது தானே. குரு பார்க்கக்கூடிய பாவகம் வளர்ச்சி அடையும், அப்ப நோய் வளரும். நீங்க இத்தனை நாள் இப்படி தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. சரி, ஒன்றும் வேண்டாம். இப்போ ஒன்றும் வேண்டாம். இப்போ பாருங்க, மேச லக்கணம் அப்படின்னு வச்சுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். மேச லக்கணம் அல்லது வந்து நாங்கள் மேச ராசின்னு கூட வச்சுக்கலாம். மேச ராசி ஆறாம் இடம் அப்படிங்கிறது கன்னி வருமா? ரிஷபத்தில் குரு இருக்கிறாரா கடந்த ஓராண்டு காலமா? அப்போ மேச ராசிக்காரங்களாம் கடன் தீர்ந்துருக்குதா இந்த ஒரு வருஷத்தில்? தீர்ந்துருக்கணும் தானே. அதெல்லாம் இல்லை, நான் கேட்குற கேள்வி நல்ல பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. குரு பார்க்கக்கூடிய இடத்த பலனை வளர்த்தி விடுவார். அங்க இருக்கிற விஷயத்தை வளர்த்தி விடுறாரு, அது டெவலப் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ அப்படியே மைண்டு கொண்டு வாங்க, மேசராசி அப்படின்னு நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. மேசராசிக்கு ஆறாம் இடம் கன்னி தானே. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து அஞ்சாம் பார்வையா இதை பார்ப்பாரா இல்லையா? அப்போ ஆறாம் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்துட்டார்ல, அப்போ கடன்ல இந்த ஒரு வருஷத்துல கம்மி ஆயிருக்கணும்ல. ஆயினுக்கும் இல்லையா? ஆனா ஆச்சியா? நான் தான் என்ன சொன்னேன், வளரும்னு தானே சொன்னேன்.
இயற்கை வந்து சுபகிரகமா இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்காக கிளம்புறோம். ஆறாம் இடத்துல பாவகிரகமா இருந்தா நோயினால இல்லை வேற ஏதாவது விபத்துனால இல்லை வேற வகையில.
இப்போ பாயிண்ட் புரிஞ்சிருச்சா இல்லையா? சொல்லியிருப்பாங்க. சரி, மேசராசி குரு போன குரு பேச்சில் டிவியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, மேசராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த வருஷத்தில் கடன்லாம் தீர்ந்துடும், ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு. இந்த வருஷத்தை அந்த ஜோசியன் தொலைவுனா கிடைக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளால புலம்பிட்டு இருப்போம், என்னடா கடன்லாம் தீர்ந்துரும்னு சொல்லியிருந்தான், ஏன்னா எச்சு தான் இருக்குது. ஒரு கடன் இல்லைன்னா கூட கொடுத்துட்டு போயிடும், இல்லை ஆயிரும், வாங்க வச்சிரும் ஆயிரும், கோர்ட்டு கேஸு இழுத்துட்டே கிடைக்கும். ஈரங்கி என்ன ஆயிட்டு இருக்கும், ஈரங்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கும் கேஸ். அதானே வம்பு வழக்கு தானே அங்கே இருக்கு. அப்போ வம்பு வழக்கு வளர்ந்துட்டு தான் இருக்கும். ஆமாம், குரு பார்க்க இடம் வளர்ச்சி. அப்போ என்னது? ஆமாம், சரி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு சார் ஒரு ஆறுதலாக நல்ல விஷயம் சொல்கிறேன். சரி, 8ஆம் இடம் கெட்டது. சரி, 8ஆம் இடத்துல என்ன இருக்குது? அவமானம் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது, ஆயுள் பாகம் இருக்குது. உனக்கு ஆயுள் வளரும், ஓகே, ஒன்றும் பிரச்சனை. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் வளரும். இப்போ 8ஆம் இடத்துல யார் யாருக்கெல்லாம் இப்போ அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி அவர் பார்க்குறாரோ ட்ரை பண்ணி பாரு, கேரளா லாட்டரி சீட்டு வாங்கி பாருங்க. அதானே திடீர் அதிர்ஷ்டம், வாங்கி பாருங்க, என்னங்கிறது தெரியும். அடுத்தது
ஐயா, அதே 6ஆம் இடத்துல வந்து நோய் கடன் இருக்கிற மாதிரியே வந்து வேலை வாய்ப்பு அதில் தான் இருக்குது. வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும், வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும், வெளியூர் போயிருப்பாங்க, அதுக்காக கடன் வாங்கியிருக்கலாம்.
துபாய்க்கு போனால் ஏஜென்ட்டுக்கு 5 லட்சம் கட்டணும், அது லண்டனுக்கு போனால் 20 லட்சம் ஆகும். அப்போ அது கூட கிடைச்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லிடலாம்ல. அப்போ 6ஆம் இடம் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொன்னால் அந்த வேலை கிடைச்சிருக்கும், அதுக்காக ஒரு கடனும் கூட மொத்தத்தில் வளரும், மேட்ரு அவ்வளோதான். ஆமாம், இதுதான் விஷயம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து பார்த்த இடம்தான் பால். சனி அப்படின்னு அர்த்தம் என்ன? நிற்கிற இடம் நல்லதுன்னு தான் அர்த்தம், அப்படிதானே அர்த்தம். குரு நின்ற இடம் பால் அப்படின்னா நிற்கிற இடத்த அவர் கெடுக்கிறாரு, பார்க்குற இடத்த நல்லா வச்சிருக்கிறாரு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்க, இனிமேல் ஜாதகம் கையில் எடுத்துட்டீங்க அப்படின்னா குரு எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்பார் தானே, அந்த இடம் முடிஞ்சுது அப்படின்னு நினச்சிக்கிறங்க. சனி எங்கேயோ ஒன்று இருப்பாரா, ஓகே இந்த இடம் ஓகே சிறப்பு அப்படிங்கிற மைண்ட் செட்டு ஆயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணமாக நான் ஏற்கனவே பல முறை சொன்னது தான், 5ல குரு, 5ல குருன்னு தான் நம்ம என்ன சொல்லுவோம், காரகோ பாவனா. 5ஆம் இடத்துக்கு எடுப்பார் தானே, அங்கே பூர்வீகம் இருக்கா, குழந்தை இருக்கா, அப்போ இதெல்லாம் கெடுக்குது, பக்காவாக கெடுக்குது, உயர்கல்வியை கெடுக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னுடைய ஜாதகத்திலேயே மேசலக்னம் 5ல குரு, பெண்ணாச்சி அங்கே வந்து பூர்வீகம் கிடையாது, உயர்கல்வி கிடையாது, புத்தரஸ்தானம் வந்து அவுட் ஆகி அவுட் ஆகி வந்தது, இப்படிலாம். அப்போ அதுக்குண்டான வேலை. அப்போ 10ல் பார்ப்பனன், 10ல் பார்ப்பனன் பதவி கெடுப்பான், 10ல் பார்ப்பனன் பதவியை கெடுப்பான். அப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் இதுக்கு என்ன காரணம்? குரு வந்து காலபுருஷனுக்கு 10ல் என்ன வராரு, அதனால தான் 10ல் பார்ப்பனன் பதவியை கெடுப்பான். 10ல் பார்ப்பனன் பதவியை கெடுப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் அது கொண்டாந்து வச்சது. சரிங்களா? இப்போ ஒரு ஐடியா வந்திருக்குன்னு தானே. இப்போ பாருங்க, நாங்கள் பாடத்தில் படிச்சிருப்போம், லக்னத்தில் குரு ஒழுக்கம் உள்ளவன், ஒழுக்க செயலன், அப்படி இப்படின்னு நிறைய என்னென்னலாம் நல்லது இருக்குது அதெல்லாம் சொல்லியிருப்போம். ஆனால் அவனுக்கு எடுத்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா குரு நின்ற இடம் அவனை முன்னேற்ற விடாது. புரியுதுங்களா? இப்போ உங்கள் லக்னம் ஜாதகம் பார்க்கும்போது டக்குன்னு குரு முதல்ல குரு தான் தேடுவோம், எங்கடா கெட்டு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ 7ல இருந்தால் என்ன ஆகும்? ஆனால் நாங்கள் பாடத்தில் என்ன படித்தோம்? 7ல குரு மனைவி ஆன்மீகம் மிக்கவள், பூஜை செய்பவள், அப்படியா இப்படியா ஆச்சா போச்சான்னு பயங்கரமாக சொல்லியிருப்போம். ஆனால் 7இல் குரு இருந்தால் என்ன பண்ணுவார்? அந்த இடத்த கெடுக்கிறார். அதுதாங்க மேட்ரு. அப்போ இது ரொம்ப என்னம்மா? சூப்பர். இது அற்புதமான பாயிண்ட். இந்த அம்மா கரெக்டாக அட்டகாசமாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த அம்மா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, குரு நிற்கக்கூடிய இடத்த கெடுப்பாரு. அப்ப 6ல் நிற்கிறாரு, 6ஆம் இடத்தை கெடுத்துருவார் தானே. அப்ப கடன்லாம் போய் முடிஞ்சுது தானே, கடன்லாம் தீந்துரும், அவ்வளவுதான், மேலே முடிஞ்சுது. கடனே இருக்காதுல்ல. நீ அப்படி அப்படி பண்ணுங்க. கடனே இல்லை இல்ல. எதுங்க நீ தொழில் பண்ணுமா, உன் நேரம் வேலைக்கு போக சொல்றா.
சுய தொழில் பண்ணுவாங்க.
ஆ.
10ஆம் இடத்து பாக்கியஸ்தானம். அப்ப அவங்க சுய தொழில் பண்ணுவாங்க.
இப்போ என்னன்னா அந்த அம்மா என்ன ஒரு டெக்னிக்காக கேள்வி கேட்குறாங்க. 11ல குரு 11ல இருக்கிறாரு, அப்போ லாபத்தை கெடுக்கணும் அப்படின்னு விதி. ரைட், ஓகே. வக்கரம் இருக்கிறாரு, அப்போ லாபத்தை கெடுத்து அதன் பிறகுதான் அதை கொடுப்பாரு. இப்போ அந்த அம்மாவுக்கு என்னன்னா 11ல குரு என்னடா திடீர்னு இப்படின்னு சொல்லி விட்டார அப்படின்னுட்டு வக்கரங்கிற ஒரு வார்த்தையை விட்டதுனால ஒரு நல்ல வார்த்தை வந்துட்டாதா அப்படின்னு பூங்கொழி அம்மா கேட்டிருக்குது. ஆகவே அப்போ 12ல இருந்தா குரு இருந்தா தூக்கத்தை கெடுப்பாரா? இவ்வளோதாங்க மேட்ரு. இது அப்படியே நாங்கள் வச்சுக்கலாம். சனி எங்கெங்கெல்லாம் இருக்கிறாரோ அதெல்லாம் நல்லதுன்னு நினச்சிக்கலாம். குரு எங்கெல்லாம் இருக்கிறாரோ அதெல்லாம் அவ்வளோதான். பாதி ஜோசியம் முடிஞ்சிருச்சா, அவ்வளோதான் மேட்ரு முடிஞ்சிருச்சு.